அடுத்ததாக வந்து சில பிராணிகள் எதை வந்து சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோமோ அந்த பிராணிகள்லேருந்து பறவையாக இருக்கலாம் பிராணிகளாக இருக்கலாம் பறவையாக இருந்துச்சின்னு சொன்னால் அந்த பறவையோட முட்டை முட்டை ஹலாலான்ண்டு கே கேட்டிங்கன்னு சொன்னால் புறா முட்டை ஹலாலான்னா ஹலால்ட்டு சொல்லிடுவோம் கோழி முட்டை ஹலாலான்னா ஹலால்னு சொல்லிவிடுவோம் காடை கவுதாரி முட்டையெல்லாம் ஹலால்னு சொல்லிடுவோம் கழுகு முட்டை ஹலாலாண்டு கேட்டால் என்ன சொல்வது என்று கேட்டிங்கன்னா கழுகு ஹராம்னா கழுகு முட்டை ஹராம் தான் எந்த பிராணிகள் வந்து இருக்கிறதோ எப்போ எங்கள் பகுதியெலாம் என்ன செய்வாங்கன்னா எங்கள் ஊர்லெலாம் காக்கா முட்டை எடுத்து நிறைய சாப்பிடுவாங்க காக்கா கூட்டில் போய் காக்கா முட்டை எடுத்து சுட்டுலாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையை சாப்பிட்டுருக்குறோம் காகம் கூடுங்கிற கருத்தில் இருந்தால் காகத்துடைய முட்டையும் கூடும் காகமே சாப்பிடக்கூடாதுன்றீங்கன்னா அது முட்டை என்ன செய்யக்கூடாது சாப்பிடக்கூடாது அதே மாதிரி உண்ணத்தகாத பிராணிகளுடைய பால் புளிப்பால் குடித்து வளர்ந்தாங்கலாம் சொல்லுவாங்கள்ல புளிப்பால் பால் குடிக்கலாம்னா புளியே சாப்பிடக்கூடாதுன்னு புளிப்பால் இப்படி குடிப்பீங்க அப்போ புளி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் புளிப்பாலும் குடிக்கக்கூடாது சிங்கம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் சிங்கத்தினுடைய பாலே குடிக்கக்கூடாது சில மருந்துக்காக கழுதை பால்லாம் குடிப்பாங்க மருத்துவத்துக்கு தனியாக வரும் அப்போ வந்து அந்த உண்ணத்தக உண்ணத்தகாத பிராணின்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அதனுடைய குதிரை பால் குடிக்கலாமா குடிக்கலாம் ஏன்னா குதிரை சாப்பிட்லான்னு வர்றதுனால குதிரையுடைய பால் குடிக்கலாம் கழுதை சாப்பிடக்கூடாதுன்னு வர்றதுனால கழுதை பால் குடிக்கக்கூடாது ஆனால் கழுதைப்பாலில் மருத்துவம் இருக்குன்னு சொல்கிறாங்களா மருத்துவத்துறை சட்டம் தனியாக இருக்கிற பார்ப்போம் அதை மருத்துவத்துக்காக வேண்டி எந்த அளவுக்கு நமக்கு அனுமதிக்கப்படும் அப்படிங்கிற தனி விஷயம் உணவாக உணவாக உட்கொள்ளலாமான்னு சொன்னால் இதெல்லாம் கூடாது அது எந்த பொருளுடைய மாமிசம் ஹரமாக இருக்கிறதோ அதனுடைய பாலும் ஹரம் அதை எதை வச்சு நம்ம எடுக்கிறோம்னு கேட்டால் இந்த ம மலம் திங்கிற பிராணி இருக்குல்ல அதுக்கு சொன்னதுலேருந்து இந்த சேத்தை எடுக்கலாம் மலம் சாப்பிட்ற பிராணியை சாப்பிடக்கூடாதுங்கும்போது அதனுடைய பாலை குடிக்காது தானே சொல்கிறாங்க ரசூரில் சொல்லும்போது மலம் சாப்பிடுற ஆட்டுடைய பாலை நீங்கள் குடிக்கக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்க அப்போ இறைச்சியை தடுக்கிற மாதிரி எதையும் தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க பாளுங்களுக்கு இதுக்கும் ஒரே சட்டம் தான் வரும்ங்கிறாங்க அப்போ அந்த மலம் திங்கிற பிராணியை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அதனுடைய பாலை குடிக்கக்கூடாதுன்ற சொல்ல என்ன செய்கிறாங்க சேர்த்தன ஹராமாக்கிறாங்க இறைச்சி என்ன நீ இதை ஆகிக்க பாலை வேணா குடிச்சிக்கனு சொல்லலை அது ஹராமான்னால் இது ஹராமாயிடுது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் பார்க்கும் பொழுது அது அது போக வேணுன்னா ஒரு ஹராம்னு சொன்னால் அது உள்ள எல்லாம் தானே ஹராமாவும் தின்பதற்குரிய உரிய அனைத்தும் ஹராமாயிடும் திம்பி திங்கிறோட சம்மந்தம் இல்லாததான் நம்ம என்ன செய்யலாம் யூஸ் பண்ணிக்கிடலாம் அது பால்னால் அதில் சாப்பிட்றக்குரியது தானே எந்த ஒரு பிராணியாக இருந்தாலும் அது தான் அப்போ சாப்பிடுவதற்குரிய இறைச்சி வந்து ஹலால் என்று சொன்னால் அதுலேருந்து வரக்கூடிய பாலும் ஹலால் இறைச்சி வந்து ஹராம் என்று சொன்னால் அதனுடைய பாலும் ஹராமு அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு விஷயமாக எடுத்துக்கிறன்னு அடுத்ததாக